தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் வசனம் பதினொன்று.
கேட்ட வசனத்திலே கூறப்பட்ட தேவனை நம்பியிருக்கிறேன் என்பதின் பொருள் என்ன? தேவனை நம்பியிருக்கிறேன் என்றால் இந்த உலகத்தையோ உலகத்தில் உள்ளவைகளையோ அல்லது உலகத்தை சார்ந்த காரியங்களையோ நான் நம்பவில்லை, தேவன் மீது நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று தான் அர்த்தம். இன் காட் I trust என்று கூறப்பட்டுள்ளது. ஆம், இதை சற்று மாற்றி இன் காட் we trust என்று உலகத்திலே முதன்மை நாடாகிய அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலே அவர்களுடைய அரசாங்கத்தின் குறிக்கோளாக இது பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் நாட்டின் அனைத்து டாலர்களிலும் இன் காட் we trust என்று எழுதப்பட்டுள்ளது. இன் காட் I trust என்பதை சரியாக கூற வேண்டுமானால் தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்பதாகும். இதற்கான அடையாளம் என்ன? நான் பயப்படேன் என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். பயப்படக்கூடாது. உலகத்தின் இயற்கை செயல்பாடுகளுக்கோ அல்லது மனிதனுடைய செயல்களுக்கோ அல்லது உலகத்தின் மக்களுக்கோ அல்லது எல்லா விதமான எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த விதமான மனிதனுக்கோ அல்லது பிசாசுக்கோ பயப்படக்கூடாது. அதன்படித்தான் நான் பயப்படேன் என்கிறான். இதன் பொருள் இவைகளுக்கு மாத்திரமல்ல, போராட வேண்டிய துரைத்தனங்கள் இந்த உலகத்திலே உண்டு, அதிகாரங்கள் உண்டு, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள் உண்டு, வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் உண்டு. இவைகள் ஒன்றிற்கும் பயப்பட மாட்டேன் என்பதை அறிக்கையிடும் வண்ணமாக கூறுகிறான், நான் பயப்படேன். பொழுதுதான் தேவனை நம்பியிருக்கிற நாம் நாம் ஒவ்வொருவரும் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சங்கீதக்காரனை போல சூளுரைக்க முடியும். தேவன் மேல் நம்பிக்கை வைப்போம். பயப்படேன் என்று சாட்சியாக இந்த உலகத்திலே வாழ்வோம். மனிதன் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று அறிகூவல் இடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அந்த மேலான ஆசீர்வாத வாழ்வை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமேன்.